ஏய், கண்ணாடி மேல குடத்தை வீசி உடைக்கிறியா? யார் நீ?
ரவுடி ராணிடா. நல்லா இல்ல? இல்லன்னா பொறுக்கி பொண்ணமான்னு வச்சுக்க.
ஏய், இந்த டேங்கர் யாருது தெரிஞ்சதா?
இந்த டேங்கர் ராஜதானி பில்டர்ஸ் காரங்களுதுன்னு தெரியும். ஆனா அதோட தண்ணி எங்க காலனி ஜனங்களுதுன்னு நீ தெரிஞ்சுக்கணும். இத்தனை பேருக்கு வர வேண்டிய தண்ணி அநியாயமா கட்டிட்டு இருக்கிற பங்களாவுக்கு எடுத்துட்டு போறீங்க. மரியாதையா டேங்கர்ஸ் எல்லாம் எங்க காலனிக்கு அனுப்பிடு.
அனுப்பாட்டி போனா?
இதுல சத்தம் கேக்குது இல்ல? இந்த சத்தம் உன் மூஞ்சி மேல கேக்கும். சரி கம பத நிசா. டேய், ஓடடே,
என்ன இது நியூசன்ஸ்?
என்ன நியூசன்ஸா? நல்லா இருக்கு. நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சா அது நியூசன்ஸா?
என்ன இது? உங்க தாத்தா விட்டு ரோடு நினைச்சீங்களா? என்ன இங்க கலாட்டா?
அது இல்ல சார்.
நீ யாரு? இவங்களுக்கெல்லாம் லீடரா?
இப்போ உங்க கண்ணுக்கு நான் லீடரா தெரிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
இந்த பொண்ணு ரொம்ப திமிரா பேசுது சார். போலீஸ்ங்கிற கௌரவம் இல்லாம.
யோ
Let us speak. நீ சொல்லுமா.
சார், இந்த டேங்க் தண்ணி எல்லாம் எங்க காலனிக்கு வரணும். ஆனா ராஜதானி பில்டர்ஸ் ரவுடிகளை வச்சு மிரட்டி தண்ணி எல்லாம் கொண்டு போயிடுறாங்க சார்.
ரவுடிங்களா? வேற ஆர் தே?
வேற ஓடி போயிட்டாங்க. நான் தான் உதைச்சேன். அப்ப எங்களுக்கு தண்ணி டிஐஜி
எடுத்துக்குங்க. வாழ்க.
வாழ்க. எஸ்ஐ ஒய்ஹ டிஐஜி எஸ்ஐ. தோழர்களே, டேங்கர்ஸ்ல திருப்புங்க, வாங்க போலாம். Thank you sir.
போலீஸ பார்த்தா கோயில்ல தெய்வத்தை பார்த்தா மாதிரி ஜனங்க கும்பிடுனையா. கோயில் முன்னால பிச்சைக்காரங்களை பார்த்து அசிங்கப்படாம நடந்து கூடாது. ஒன்ஸ் மோர் சொல்லு.
Once more sir.
போலீஸ பார்த்தா கோயில்ல தெய்வத்தை பார்த்தா மாதிரி ஜனங்க கும்பிடுனையா. அதை விட்டுட்டு கோயில் முன்னால பிச்சைக்காரங்களை பார்த்து அசிங்கப்படுற மாதிரி
நடந்துக்க கூடாது சார்.
நீ எதுக்குடி இங்க வந்த?
நம்ம பிள்ளைக்கு ஜுரம் அதிகமாயி ஜன்னி கண்டுடுச்சு. வீட்டுக்கு வாங்க.
வா.
யோ, எங்கேயா போற? பணத்தை வச்சுட்டு போ. என்ன இவ்வளவு கொடுக்குற? மீதி பணத்தையும் கொடுத்துட்டு போ.
பணம் இல்ல, அப்புறம் வந்து குடுக்குறேன்.
பணம் இல்லாட்டி போனா உன் பொண்டாட்டி கிளப்புக்கு வந்திருக்கான்ல, அவளை அடகு வச்சுட்டு போ.
அழகா
அடகு வெக்காட்டி போனா இவளை ஏலம் போடுவோம். என்னையா முறைக்கிற? பணம் இல்லாம எவையா உன்னை கிளப்புக்கு வந்து சீட்டு அடைச்சுனது? சோ ஜென்டில்மேன், பாக்கிய வசூலிக்கிறதுக்காக ஹரிச்சந்திரன் டைப்ல இவளை ஏலம் போடுறேன். நம்ம கிளப்போட மதிப்பு 500.
டேய் டோங்கரே, குடும்பங்க இருக்கிற இடத்துல லைசென்ஸ் இல்லாம சீட்டாட்ட கிளப் நடத்தி ஒரு இல்லத்தரசியை ஏலம் போடுறீங்களாடா? இது 20வது நூற்றாண்டு எண்டு, புராண காலம் இல்ல.
ஏய், யார் நீ?
சார், அன்னைக்கு நம்ம தண்ணி லாரிய தடுத்தது இவதான்.
ஆல்ரைட், அவளுக்கு பதில் இவளை ஏலம் போடுவோம்.
அடேங்கப்பா, எந்த நட்சத்திரத்துல பிறந்தாடா புஸ்கி? உன் அக்காவை கொண்டு வாடா போடலாம் ஏலம்.
Shut up.
நீ ஷட் அப், உன் அம்மா ஷட் அப், உன் அப்பா ஷட் அப், உன் தாத்தா shut up, whole family shut up.
ஏய், இழுத்துட்டு வாடா அவளை.
ஏய் ஏய் டேய், அந்த காலத்து பொண்ணு இல்லடா படவா, நான் இந்த காலம். கட்டுங்க அவனை. என்னடா அண்ணாத்த, பெரிய அண்ணாத்த, சின்ன அண்ணாத்த, திரும்ப திரும்ப உங்க பொண்டாட்டி தாலிய வச்சு சீட்டாடாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன தண்டனை. எல்லா பசங்களும் பேண்டையும் சட்டையும் அவுத்துட்டு பனியன் ஜட்டியோட நடு ரோட்ல நடந்துகிட்டே உங்க வீட்டுக்கு போகணும். இறங்கடா குரங்கு.
நில்லு.
வாங்க இன்ஸ்பெக்டர், லைசன்ஸ் இல்லாம கிளப் நடத்துறதுக்கு இவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
கைது செய்ய வேண்டியது ஒண்ணு. அழகா இங்க சீட்டு விளையாடிட்டு இருந்த இவங்களை எல்லாம் நீ அவமானப்படுத்தினதுக்கு உன்னை கைது செய்யற.
சார், என் தங்கச்சி.
நான் நல்லா தான் இருக்கேன்க்கா. நீ எதுக்கு அனாவசியமா போலீஸ் ஸ்டேஷன் வந்த? மேட்டர் நானே செட்டில் பண்ணிட்டு வந்துருவேன்ல.
வாய மூடுறே. சின்ன பொண்ணு, அவளை மன்னிச்சிருங்க பிளீஸ். கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணு இப்படி ஜெயில இருந்தா.
பாருங்க, இதுக்கு முந்தி ஒரு தடவை ரோட்ல கலாட்டா நடந்து விட்டுட்டேன். இந்த வாட்டி கான்ட்ராக்டர் கனகராஜ் தம்பியை குத்தி சாவடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கா.
ஓய் காக்கி, பொய் சொல்லாத. அடுத்த ஜென்மத்துல காக்காவா பொறப்ப. மிரட்டுறதுக்கு பார்த்தேனே தவிர சாவடிக்க மட்டும் இல்ல.
பாத்தீங்களா அவ என்ன திமிரா பேசுறான்னு? கொஞ்சம் இப்படி வாங்க. உங்க முகத்தை பார்த்தா என் சிஸ்டர் நினைவு வருது. நாளைக்கு கோர்ட்ல 50-100 ஃபைன் கட்ட வச்சு அனுப்பிடுறேன்.
Sir please sir.
என்னால முடிஞ்சது இவ்வளவுதான், நீங்க போலாம்.
இந்த மாதிரி செஞ்சு என்னைக்காவது ஒரு நாள் நீ மாட்டிக்குவேன்னு எனக்கு தெரியும்.
நீ எதுக்கு கவலைப்படுற? ராத்திரி நான் சாப்பாடு டைமுக்கு வந்துருவேன்ல. பிரமாதமா ஆம்லெட் பாட்டு மாவை போட சொல்லு.
கான்ஸ்டபிள்ஸ். Yes sir. இன்னைக்கு தேவி தியேட்டர்ல புது சினிமா ரிலீஸ் ஆயிருக்குல்ல?
ஆமா சார்.
அங்க கலாட்டா எதுவும் நடக்காம ஜாக்கிரதையா பாத்துக்கங்க.
Okay sir.
இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சிருச்சு, நீங்க போலாம்.
அப்ப அந்த பொண்ணு?
ரூல்ஸ் எனக்கு தெரியும், நீங்க போங்க. ஹலோ, நான் D1ல இருந்து பாலு பேசுறேன். ராஜு, லட்டு மாதிரி பொண்ணு லாக்அப்ல இருக்கா. மேக்கப் பண்ணிக்கிட்டு சீக்கிரம் இங்க வந்துடு.
என்ன கிருஷ்ணவேணி, துர்காவை போலீஸ் ஸ்டேஷன்ல தனியா விட்டுட்டு வந்துட்டியா?
என்ன ஆகுங்கிற?
பேப்பர்ல பாக்கல, லாக்அப்ல தினம் ஒரு சாவு, தினம் ஒரு கற்பழிப்பு. துர்காவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா?
என்ன சிரிக்கிற? அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடும்னு அவர் கவலைப்படுறாரு.
ஒன்னும் ஆகாது. அவ யாருன்னு நினைச்ச? சாண்டோ ஜனார்த்தனத்தோட பொண்ணு, இந்த ஜேம்ஸ் பாண்டோட பேத்தி. அவ ஜோலிக்கு யாராவது குறுக்கே வந்தா ரைட்ல ஒரு டிஷ்ஷும் அவ அவுட், லெப்ட்ல ஒரு டிஷ்ஷும் அவ அவுட், சென்டர்ல ஒரு டிஷ்ஷும் ஆளே அவுட்.
Hello, what is this?
This is the position of India, sir.
No, அப்படி நடக்க விடக்கூடாது.
சார். அது
You both are suspended. Our hospital கொண்டு போய் குணமானதை அரெஸ்ட் பண்ணுங்க.
Yes sir.
உடைஞ்சிருந்த தேசத்தை ஒன்னாக்குறதுக்கு உனக்கு 30 வருஷம் பிடிச்சது. ஒன்ன உடைக்கிறதுக்கு நம்ம ஆளுங்களுக்கு 3 நிமிஷம் கூட ஆகல. ஒன்ஸ் மோர்னு சொல்லு.
புரிஞ்சுது சார்.